ஜூலை பதினெட்டு ஆண்டின் பொதுக்காலம் பதினைந்தாம் வாரம் வியாழன் முதல் வாசகம் இறை வாக்கினர் எஸ்ஆயா நூலிலிருந்து வாசகம் பிரிவு இருபத்தி ஆறு இறை சொற்றொடர்கள் ஏழு முதல் ஒன்பது பனிரெண்டு மற்றும் பதினாறு முதல் பத்தொன்பது வரை நீதிமான்களின் நெறிகள் நேரியவை நீர் நேர்மையாளரின் வழியை செம்மையாக்குகின்றீர் ஆண்டவரே உமது நீதி நெறியில் நடந்து உமக்காக காத்திருக்கிறோம் உமது திருப்பயிரும் உமது நினைவும் எங்களுக்கு இன்பமாயுள்ளன என் நெஞ்சம் இரவில் உம்மை நாடுகின்றது எனக்குள்ளிருக்கும் ஆவி ஏக்கத்தோடு உம்மை தேடுகின்றது உம் நீதி தீர்ப்புகள் நிலவுலகில் நிலைத்திருக்கையில் வாழ்வோர் நேர்மையைக் கற்றுக்கொள்வர் ஆண்டவரே நிறைவாழ்வை நீர் எங்களுக்கு உரியதாக்குவீர் ஏனெனில் எங்கள் செயல்கள் அனைத்தையும் எங்களுக்காக செய்கின்றவர் நீரே ஆண்டவரி துயரத்தில் உம்மை தேடினோம் நீர் எங்களை போது உம்மை நோக்கி மஞ்சாடினோம் பேறுகாலம் நெருங்குகையில் கருவுற்றவள் தன் வேதனையில் வருந்தி கதறுவது போல் ஆண்டவரி நாங்களும் உம் முன்னிலையில் இருக்கின்றோம் நாங்களும் கருவுற்று வேதனையில் துடித்தோம் ஆனால் காற்றை பெற்றெடுத்தவர் போலானோம் நாடு விடுதலை பெற நாங்கள் எதையும் சாதிக்கவில்லை உலகில் குடியிருக்க எவரும் பிறக்கப் போவதில்லை இறந்தவும் மக்கள் உயிர் பெறுவர் அவர்களின் உயிரற்ற உடல்கள் மீண்டும் எழும் புழுதியில் வாழ்வோரை விழித்தெழுந்து மகிழ்ந்து பாடுங்கள் ஏனெனில் நீர் பெய்விக்கும் பனி ஒளியின் பணி இறந்தோர் நிழல்களின் நாட்டிலும் அதை விழச் செய்கின்றீர் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி பதிலுரி பாடல் விண்ணுலகினின்று ஆண்டவர் வையகத்தை கண்ணோக்கினார் திருப்பாடல் நூற்றி இரண்டு பனிரெண்டு முதல் பதினான்கு பதினைந்து முதல் பதினேழு மற்றும் பதினெட்டு இருபது பத்தொன்பது ஆண்டவரை நீர் என்றென்றும் கொழுவீற்றிருக்கின்றீர் உமது புகழ் தலைமுறைதோறும் தோறும் நிலைத்திருக்கும் நீர் எழுந்தருளி சியோனுக்கு இரக்கம் காட்டும் இதோ குறித்த காலம் வந்துவிட்டது அதன் கற்கள் மீது உம் ஊழியர் பற்று கொண்டுள்ளனர் அதன் அழிவை நினைத்து பரிதவிக்கின்றனர் பல்லவி விண்ணுலகின் விண்ணுலகினின்று ஆண்டவர் வையகத்தை கண்ணோக்கினார் வேற்றினத்தார் ஆண்டவரின் பெயருக்கு அஞ்சுவர் பூவுலகின் மன்னர் யாவரும் அவரது மாட்சியை கண்டு மருள்வர் ஏனெனில் ஆண்டவர் சீயோனை கட்டியெழுப்புவார் அங்கு அவர் தம் மாட்சியுடன் திகழ்வார் திக்கற்றவர்களின் வேண்டுதலுக்கு அவர் செவி கொடுப்பார் அவர்களின் மஞ்சாட்டை அவமதியார் பல்லவி விண்ணுலகினின்று ஆண்டவர் வையகத்தை கண்ணோக்கினார் இனி வரவிருக்கும் தலைமுறைக்கென இது எழுதி வைக்கப்படட்டும் படைக்கப்படவிருக்கும் மக்கள் ஆண்டவரை புகழட்டும் அவர் சிறைப்பட்டோரின் புலம்பலுக்கு செவி சாய்ப்பார் சாவுக்கென குறிக்கப்பட்டவர்களை விடுவிப்பார் ஆண்டவர் தம் மேலுலக திருத்தலத்தினின்று கீழே நோக்கினார் அவர் விண்ணுலகி நின்று வையகத்தை கண்ணோக்கினார் பல்லவி விண்ணுலகினின்று ஆண்டவர் வையகத்தை கண்ணோக்கினார் நற்செய்தி வாசகம் புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் பிரிவு பதினொன்று இருபத்தெட்டு முதல் முப்பது வரையிலான இறைவார்த்தை அக்காலத்தில் இயேசு கூறியது பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லாரும் என்னிடம் வாருங்கள் நான் உங்களுக்கு இலைப்பாறுதல் தருவேன் நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன் ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள் அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இலைப்பாறுதல் கிடைக்கும் ஆம் என் நுகம் அழுத்தாது என் சுமை எளிதாயுள்ளது என்றார் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே புகழ்